காலையில் வாக்கிங் பாருங்க, பறவைகள் சத்தம், மயில், எவ்வளோ கூட்டம் பாருங்க. இப்போ மணி ஆறு, அஞ்சரைக்கு போனவங்கெல்லாம் ஆறு மணிக்கு திரும்பி வந்தாச்சு. ரோட்டில் நிறைய நாய்கள் இருக்கனால அஞ்சரைக்கு வர முடியல. ஆறு மணிக்கு அவ்வளோ நாய் இருக்குது, பயமாக இருக்குது. அஞ்சரைக்கு எப்படி வருது? ரோடு ஃபுல்லாக நாயாக இருக்குது. பறவை சத்தம் அதிகமாக இருக்குது, சில இடங்களில் குறைய இருக்குது.
சின்ன குழந்தை கூட விழுந்தது. இப்போ வந்து வ வண்டி வர்றதுனால ரோட்டில் பறவைகள் உட்காந்துருக்கு. வாக்கிங் போவாங்க. ஈகிள் காலையில் அமைதியாக இருக்கிறதுனால எல்லா பறவைகளுடைய சத்தத்தையும் அருமையாக கேட்க முடியும். இதுக்காகவே வாக்கிங் வர்றேன் நான். கிளி.
இந்த இடத்துல பாருங்க பறவைகள் சத்தம். இப்போவே புகை வந்து சூழ்ந்து தான் இருக்குது. என்ன செப்டம்பர் ஆயிடுச்சு. இன்னும் நவம்பர்லலாம் வந்து குளிர் வந்துடும். அப்புறம் வாக்கிங் வர முடியாது, கஷ்டம் காலையில். அப்புறம் மதியம் வாக்கிங் தான் வர முடியும். நாலு நாள் வந்து மழை பெய்யாதனால வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு, வெயில் வந்துருச்சு. அதனால் இப்போ வாக்கிங் இங்கே நல்லா கூலாக இருக்குது. இவ்வளோ மரங்கள் இருக்கிறதுனால குளு குளுன்னு இருக்குது. மயில் பாருங்க, மயில் சத்தம் கேட்குது.
Yes, you are on.
வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உட்காந்தோன்னா என்ன தான் வேலை பண்ணாலும் சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜெமிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு போனால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. தூக்கமும் அப்படி வருது. ஆலங்கத்தால வாக்கிங் போயிட்டு வந்தால் நமக்கு கை கால் டயர்டாக இருக்குது. ராத்திரி அப்படி தூக்கம் வரும். உங்களுக்கு வாக்கிங் போகிறதுனால நல்லா ஜெமிக்கும். எனக்கு இப்போ ரெண்டு நாளாக ரொம்ப வருஷமாக நான் வாக்கிங் போயிருந்தேன். அதுக்கப்புறம் டைம் இல்லாத காரணத்தில் விட்டுட்டு இப்போ பாருங்கள் நல்லா வந்து நம்மளாலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். மைனா அங்கே வந்து ரெண்டு மைனா உட்காந்துருக்கு. நான் வீடியோ எடுத்தால் கூட அது போகவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கு பாருங்க.
ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மரங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் ஃபுல்லாக வேப்ப மரம். அந்த பக்கம்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். சண்டே தான் போக முடியும், டைம் நிறைய ஆகும். இந்த இதில் இடத்துல பார்த்திங்கன்னா மயில் இருக்குது. நிறைய தடவை மயிலை வந்து நான் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல மயில் இருக்குது. அது மாதிரி இந்த பறவைகளுக்கு அங்கங்கே தண்ணி ஊற்றுவாங்க. இப்போ பறவைகள்லாம் வரும், ஈக்கிளும் வரும். இப்போ எதையும் காணோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன்.
पता नहीं का पता है लगा कि ये गिरे ना। हाँ, ऊपर ही रह जाए। ऊपर रात तो सही हम बोलते हैं।
பாருங்க, எப்பவுமே இந்த கூட்டமாக இருக்குது. இப்போ வாக்கிங் போகிறவங்க நிறைய இருக்காங்க. இப்போ வெயில் வேறு கொஞ்சம் வந்துருச்சு. நாலு நாளாக மழை பெய்யுது. எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். இருபது நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து திருப்பி போக இருபது நிமிஷம். வீட்டுக்கு வந்து நான் போயிடலாம். போய் ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். அந்த டயத்தில் வந்து ஆறரைக்கு எழுந்திருப்பேன். சரியாக இருக்கும். ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிடும். இதுக்குள்ளே நிறைய மயில்கள் இருக்கும். அன்றைக்கி பார்த்தேன். இப்போ உட்காந்துருக்கும் இங்கேருந்து தெரியுது. இது வந்து வாசலில் வண்டி வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அதனால் இதுக்குள்ளே நிறைய மயில்கள் இருக்குது, பறவைகள். இப்போ யாரும் இல்லை அப்படின்னால.
பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தோன்னே கவனிக்கல, பக்கத்தில் ஒரு பெரிய ஈகிள் வந்து கிராஸ் பண்ணி போச்சு. அவ்வளோ பெரிய ஈகிள். இந்த பக்கம் இருந்தாலும் டக்குன்னு பார்க்கும் பக்கத்தில் ஏதோ போதும். அதிக அளவில் சில இடங்கள்ல இருக்குது, இந்த பக்கம் அதிக அளவில் பறவைகள் இருக்குது. பாருங்க, கிளிகள் சத்தம், மயில் கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. நல்லதுதான், பக்தி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. காலையில் அடுத்தவங்களை பற்றி கதை பேசாமல் பக்தி பா பாடல் பாடுறது நல்ல விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னமும் மழை பெஞ்சு காயலை, பச்சையாக தான் இருக்குது.